கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் கூட நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய துவங்கி அதை மற்றவர்கள் இது எப்படி முடிகிறது என்று நான் பார்க்கிறேன் என்று சவால் விட்டு கொண்டிருக்கிறார்களோ, அல்லது உங்களுடைய குடும்பத்தினர், ஏன் ஒரு சில நேரத்தில் உங்களுடைய இருதயமே கூட நான் எப்படி இதை முடிக்கப் போகிறேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறதோ, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட தான் பேச விரும்புகிறார். வேதத்திலும் கூட அப்படிப்பட்ட ஒரு நபரை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாம் இருபத்தொன்றாம் வசனம். நாம் அவனை கொன்று இந்த குழிகள் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம் வாருங்கள், அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் பார்ப்போம் என்றார்கள். ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை யோசேப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்புக்கு ஒரு தரிசனம் வருகிறது. அதாவது அவன் உயர்ந்திருப்பது போலவும் மற்றவர்கள் அவனை வணங்குவது போலவும் ஒரு சொப்பனத்தை காண்கிறான். அதை கண்ட அவன் தன் இருதயத்தில் மறைத்து வைக்காமல் வெளிப்படுத்தினதுதான் அவன் செய்த தவறு. அதனுடைய விளைவு, அவர்களுடைய சொந்த அண்ணன்களே அவனை கொலை செய்யும்படியாய் சதி திட்டம் தீட்டுகிறார்கள். யோசித்து பாருங்கள், அண்ணனுடைய நலனை விசாரிக்க போகிறவன் திரும்பி வரமாட்டான் என்று அவன் நினைத்திருக்க மாட்டான். அண்ணனை பார்க்க போகிறேன், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று தகப்பனிடத்தில் போய் சொல்ல வேண்டும் என்ற ஆசையோடு தான் வருகிறான். ஆனால் அவனுடைய சொப்பனங்களின் நிமித்தம் இவர்கள் அவனை கொலை செய்ய நினைக்கிறார்கள். அதாவது சாதாரணமாக நினைக்கவில்லை, அவனை கொலை செய்து விட்டால் அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் பார்ப்போம் என்று சொன்னார்கள். ஆனாலும் கூட வசனம் சொல்லுகிறது, ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்தானாம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருப்பாரானால், ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு சொப்பனத்தை கொடுத்திருப்பாரானால், ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு திட்டத்தை வைத்திருப்பாரானால், அதை முடிக்கும்படியா யார் எவ்வளவு போராடினாலும் தப்புவிக்க ஒருவரை ஆண்டவர் நிச்சயம் வைத்திருப்பார். அது மனிதர்களாயிருக்கலாம், அல்லது சில நேரத்தில் ஆண்டவரே இறங்கி வந்து தப்புவிக்க கூடும். ஆனாலும் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கு நீங்களும் யோசேப்பை போல என்னிடத்திலும் இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், உன் சொப்பனம் எப்படி முடியும் பார்ப்போம், நீ தொடங்கின காரியம் எப்படி முடியும் என்று பார்ப்போம் என்று சொல்லி எனக்கு விரோதமாய் என்னுடைய காரியத்து நிமித்தம் என்னை கொலை செய்யும்படியாக அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை அவர் தப்புவிப்பார். ஆகவே சோர்ந்து போக வேண்டாம். அது மாத்திரம் அல்ல, தப்புவிக்கிறதோடு நின்று விடவில்லை. அவர்கள் சொன்னது போல உன்னுடைய சொப்பனங்கள் எப்படி முடிகிறது என்று பார்ப்போம் என்று அவனை தீர்த்து விட்டதாய் நினைத்தவர்களுக்கு நடந்தது என்ன தெரியுமா? அவர்கள் உயிரோடு இருப்பதற்கான உணவு பொருட்களையே யோசேப்பு கொடுக்கும்படியாய் அந்த அளவிற்கு ஆண்டவர் உயர்த்தி வைத்தார். சொப்பனங்கள் எப்படி முடிகிறது என்று பார்ப்போம் என்று சொன்னவர்கள் ஆண்டவர் எப்படி சொப்பனத்தை நிறைவேற்றினார் என்பதை பார்த்தார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் நிமித்தம் அநேகர் ஏளனமான பேச்சை பேசிக் கொண்டிருக்கலாம். உனக்கு கொடுத்த வார்த்தை எப்படி முடிகிறது என்று பார்ப்போம் என்று சொல்லுகிறார்களா? நிச்சயம் அவர்கள் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதையும் பார்ப்பார்கள். ஆகவே நீ சோர்ந்து போகாதே. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஒன்றே ஒன்றுதான். அன்றைக்கு அவன் எல்லா சூழ்நிலைகளிலும் தகப்பனுடைய பேச்சை கேட்கிறவனாயிருந்தான். ஏனென்றால் இதே அதிகாரம் ஆரம்பத்தில் நாம் வாசிப்போம், அவன் சொப்பனத்தை சொன்னவுடன் எல்லாரும் அவனை பகைத்தார்கள் என்று. பகைக்கிறார்கள் என்று தெரிந்தும் தைரியமாய் அவன் போவதற்கு காரணம் என்ன தெரியுமா? தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றுதான். இன்றைக்கு நீங்களும் எல்லா சூழ்நிலைகளிலும் தகப்பனுடைய வார்த்தையை கேட்டு பாருங்கள். ஒருவேளை அங்கு போனால் ஆபத்து இருக்கிறது என்று உலக மனிதர்கள் சொல்லுவார்கள். ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தையின்படியாய் நீங்கள் செல்வீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களை தப்புவிப்பது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.